நாங்கள் கடும் முக்கியத்துவம் பார்க்க தயாரித்து தான் இந்த வேளாண்மை செஞ்சோம். இப்போ கடந்த மூன்று நாலு நாட்களாக.
நாங்கள் ஒரு மூணு கால வருஷமாக இந்த விவசாயிலே செய்து கொண்டிருக்கிறோம். விவசாயி செய்து கொண்டிருக்கும் நிலைமையிலே இது இந்த முறை எங்களுக்கு அதிக மூணு நாள் மழையினாலே அதிகமாக எங்களோட விவசாயிகள் மிச்சம் பாதிக்கப்பட்டு போய் தெரியும். மூணு நாள் மழை இந்த வெள்ளம் மூடிக்கொண்டிருக்கு. இதுக்கு எங்களுக்கு இதை அரசாங்கம் எடுத்து இதுக்கு எங்களுக்கு என்னென்றாலும் ஒரு வாழ்வாதாரமாக இதை செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு மிச்ச நிதானமான ஒரு முடிவொன்று எடுத்து எங்களுக்கு தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நெல் செய்கை எல்லாம் அழிஞ்சு நாசமாக போய் இருபத்தி நாலு அஞ்சு நாளைய பயிர்கள் எல்லாம் கரைஞ்சி எல்லாம் இதாக போயிட்டு இதை இதால் நாங்கள் எந்த இதுவான நஷ்டப்பட்டிருக்கிறோம். இதுக்கு எங்களுக்கான ஒரு உதவி ஒன்று அரசாங்கத்தால் செய்து அந்த முடிஞ்சால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இதுக்கும் இந்த பயிர் இதுகளை வந்து பாருங்க, எல்லாம் அழிஞ்சு நாசமாக போய் கிடக்குது எல்லாம். இதை நம்பித்தான் நாங்கள் பிள்ளைகள் எங்களை பள்ளி படிப்பு எல்லாமே செலவச்சு நகைகள் நட்டு எல்லாமே வீடு வச்சு அடகு வச்சு எல்லாம் இது செய்து கட்டி கடைசியில் இனி எங்களுக்கு அடுத்த செய்வைக்கு எங்களுக்கு எந்த விதமான முதலுமே இல்லை. இனி அரசாங்கத்தால் உதவி செய்தால் தான் நாங்கள் இதை அடுத்த முறைக்கு அது விவசாயம் ஒன்று செய்கிறதுக்கு எங்களுக்கு பூர்த்தியாகும். இப்படி வெள்ளம் வந்த காரணமாக பயிர் நிலமெல்லாம் அழிஞ்சு போயிட்டு, அழிஞ்சு போன காரணமாக இனி இதை எடுக்கிறதுல எந்த இதுவான இதுவும் இல்லை. முதலும் வருதோ வரலையோ அதுவும் எங்களுக்கு நிச்சயமாக இல்லை. எல்லாம் அவிச்சரம் மஞ்சள் அடிச்சு போய் எல்லாம் இதாக கிடக்கு. இனி பசலை எறிஞ்சு கூட இதை வெள்ளாமை எடுக்கிற எடுக்கிற சாத்தியமான நிலைமைக்கு இல்லை இது. இந்த.